ஹரே கிருஷ்ணா
பகவானுக்கு ஆர்த்தி பண்ற சமயத்துல கோவில்கள் எல்லாம் அந்த வெஞ்சாமரத்தையும் மயில்பீலியும் வீசுறா, அது எதுக்காக பண்றா?
வெண்சாமரம் அப்படிங்கிறது ஆஹ், ஒரு தூய்மையான விஷயம். ஸோ பகவானுக்கு என்ன பண்றோம்? தூய்மையான விஷயத்தை நம்ம காட்டுறோம். அதே போல பஞ்சபூதங்கள் சொல்லி சொல்றோம். இந்த பஞ்சபூதங்களை சமர்ப்பணம் பண்றதுல ஒண்ணு. ஸோ காற்று, பகவானுக்கு என்ன பண்றோம்? காற்றை சமர்ப்பணம் பண்றோம். பகவானே நீ கொடுத்த காற்று தான் என்ன பண்றோம்? பகவானுக்கு மறுபடியும் அந்த காற்றையும் சமர்ப்பணம் பண்றோம். ஸோ அதுக்காக நம்ம வந்து உஃப் உஃப்னு ஊத முடியாது வாயிலிருந்து, ரொம்ப துர்நாற்றம், அது மங்களகரமான காற்று வர போறது கிடையாது. அதனால பகவானுக்கு பிடிச்ச அந்த சாமரத்தை வீசுவது உண்டு. அதே போல அந்த வெண்சாமரம் அப்படிங்கிறது ஒரு ஹிமயமலையில இருக்கக்கூடிய ஒரு பசுவனுடைய குச்சம் தான் அந்த வெண்சாமரம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ம். அது ரொம்ப தூய்மையானது அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதனால என்ன பண்றாங்க? அதையும் யூஸ் பண்றாங்க. பகவானுக்கு வாயு, அஹ், இந்த பஞ்சபூதங்கள் இருக்கக்கூடிய வாயு அப்படின்ற இந்த தன்மையை நாம என்ன பண்றோம்? தத்துவத்தை பகவானுக்கு மறுபடியும் சமர்ப்பணம் பண்றது தான் இந்த சாமரத்தை வீசுறது ரெண்டுமே.
Thank you, Prabhu.